உங்களோட துன்பத்துக்கு மூல காரணம் என்னன்னு தெரியுமா? உங்க மனசு தான். நம்ம மனசு தான் காரணம். ஆனா மனசு வந்து நல்ல ஒரு கருவி. இது சொல்லக்கூடிய சித்தர்கள் சொல்றாங்க, பெரிய ஞானிகள்லாம் சொல்றது, மனம்ன்றது ஒரு நல்ல கருவி. அதை சரியாக பயன்படுத்தினோம்னா வாழ்க்கை நிலையாகும், சந்தோஷமாகவும் இருக்கும்ன்றாங்க. ஆனா நம்ம அப்படி பயன்படுத்துறோமான்னு பார்த்தா இல்லை. அது ஏன் அப்படின்னு பத்தி தான் இந்த வீடியோ. நம்ம மனசை சரியா ப பயன்படுத்துங்க, மனசுக்குள்ள இருக்காதீங்க, உங்க அதை விட்டு விடுபட்டுங்கன்றதை நிறைய பேர் சொல்றதை பார்த்துருப்போம். ஒரு சைக்காட்டிஸ்ட் அப்படி சொல்லுவாங்க, பெரிய புக்ஸ் நம்ம படிச்சாலும் நிறைய வீடியோலன்னு சொல்றதை சொல்றாங்க. அதுக்கு ஒரு புரிதல் இருக்கான்றதை பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, மனசு இங்க இருக்கும், நம்ம இங்க இருக்கிறோம், நம்ம உயிர் இப்படி இருக்கு, நம்ம ரெண்டா தான் புரிஞ்சிருக்கணும். ஆனா நம்மளாம் எப்படி இருக்கிறோம்னா ரெண்டுமே சேர்த்து வச்சிருக்கனால எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அங்க ஏதாவது மனசுல ஏதாவது அடிபட்டு ஏதாவது ஆச்சுன்னா நம்மளுக்கு வலிக்குது, நம்ம அழுகுறோம், நம்ம பிரச்சனை பண்றோம். உணர்ச்சிகள் வேற. ஆனா எல்லா விஷயத்துக்கும் நம்ம பாதிக்க வர்றது இந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கும்போது நான் நாம் தான் மனசு, எல்லாமே நான் தான் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம மாட்டிக்கிறோம். மனசு வேற நம்ம வேறன்றது புரிதல் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு செல்போன் இருக்கு, இது மனசு வச்சுக்கோங்க, நீங்க இருக்கிறீங்க, இது எப்படி யூஸ் பண்ணணும், இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எந்த ஆப்பை கிளிக் பண்ணணும்ன்றது உங்களுக்கு தோணுது, சரிங்களா? அப்போ அதை கிளிக் பண்றீங்க, அதுக்கேற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகுது. நிறைய ஃபுட்டு ஆர்டர் பண்றீங்க, சினிமா டிக்கெட் ஆர்டர் பண்றீங்க, மூவி பாக்குறீங்க, ஓடிடி பாக்குறீங்க, சாங்ஸ் பாக்குறீங்க, எல்லாமே இருக்கு. ஆனா ஆப்ரேட் பண்றது நீங்க, ஆனா அது தனியா நிக்குது. அப்ப அதே மாதிரி தான் மனசுன்றது அந்த மாதிரி தான். மனசுன்ற ஒரு மொபைல் மாதிரி நீங்க தனி. இந்த ரெண்டையும் வந்து என்ன பண்ணிடுறோம்னா கன் கன்ஃபியூஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் முதல்ல மனசுல இருந்து விடுபட்டாதான் நீங்க எல்லாமே செய்ய முடியும். நீங்க வாழ்க்கையில படிக்கிறதோ வேலை செய்யறதோ இதுக்குள்ள எல்லாருமே கஷ்டப்படுறது அதுலதான். இதுல போய் மூழ்கி தன்னை அழிச்சிக்கிறதும் தன்னை பத்தி ஏதான்னு யோசிக்காதனால, இந்த மெக்கானிசம் யோசிக்காதனால சூசைடு வரைக்கும் போறதுக்கு காரணமே என்னன்னா இதை புரிதல் இல்லாதனால பிரச்சனையை நம்ம அனுபவிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் அந்த மார்க் டென்த்து லெவன்த்து டுவெல்த்ல எல்லாம் மார்க் வராதவங்க எல்லாம் வந்து ஃபெயில் ஆனவங்க எல்லாம் சூசைட் அட்டன் பண்ற காரணம்னா இது நம்மளுக்கு பயமா இருக்கு, இதா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டும் ஒண்ணு நினைச்சுக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து பேசிச்சாலும் யோசிச்சாலே இது வேற அது வேறன்னு ஒரு புரிதல் வரும். நம்ம வேற, நம்ம திறமை வேற, நம்ம பண்ண வேண்டியது வேற விஷயம் இருக்குன்னு புரிதல் வரும். ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வந்து பிரச்சனையில தான் அந்த மூல காரணமே நம்ம இங்க இருந்து ரெண்டுமே மனசுனாலதான் ஆகுது. உன் மனசுனாலதான் அப்படி ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இன்னொன்னு, ஒரு கார் உங்ககிட்ட இருக்கு, முப்பது லட்ச ரூபா கார் இருக்கு, ஓட்டிக்கிட்டு போறீங்க, நீங்க டிரைவ் பண்ணிட்டு இது என்னோட காரு, இது என்னோட காருன்னு மனசுல உங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா நீங்க தான் காசு போட்டு வாங்கியிருக்கிறீங்க. அப்ப இது என் கார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டே இருக்கிறீங்க. அப்ப அங்கேருந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து யாராவது மோதிடுறாங்க, இல்ல கல்லு தூக்கி போடுறாங்கன்னா அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு வலிக்குது. உங்களுக்கு வந்து என் கார் இதாயிடுச்சு இதாயிடுச்சுன்னு உங்களுக்கு பிரச்சனை வருது, உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறீங்க, போச்சு போச்சு நீங்க கத்திட்டு இருக்கீங்க. இதே இன்னொரு சுச்சுவேஷன் எடுத்துக்கோங்க. ஒரு ஃப்ரெண்டோட கார்டை வாங்கிட்டு போறீங்க, இதே மாதிரி நடக்குது. அந்த நேரத்துல அழுதுட்டு இருப்பீங்களா, யோசிப்பீங்களா? ஒரு பயம் தான் இருக்கு ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வாங்கணும்ன்ற. ஏன்னா இது நம்ம கார் இல்ல, இது ஃப்ரெண்டோட கார். முதல்ல என்னது, இது என் கார், இதுவும் அந்த மனசுலதான் ஸ்டோர் ஆகுது. இது இது என்ன சொல்லுது, என் ஃப்ரெண்டோட கார். ஆனா உயிரில்லா தன்மைன்றது அந்த கார். அதான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, எதை நீ நினைக்கிறியோ அது உன்னோடது இல்லைன்னு சொல்றாரு. அது ரிலிஜன்ல சொன்னாலும் உண்மைதான். எது நீங்க காசு போட்டு வாங்கினாலும் உங்க கார் அது. ஆனா அது அது வந்து அது தனிப்பட்டது, அது செல்போன் மாதிரி, அது தனியான ஒரு கருவி மாதிரின்றதை நீங்க புரிதல் இல்லாதனால இது என்னோடது, ஏன் இது ஏன் இதுன்னு எல்லாரையும் இப்படிதான் பண்றாங்க. இது என்ன அந்த பொசஸ்னஸ் வர்றது, இது என்னோட ஒய்ஃப், ஏன் தங்கச்சி, ஏங்க பாப்பா, என்னோடது அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா அவங்கள ஆட்கொள்ளி பண்ணணும், அவங்க கூட டிராவல் ஆகணும்னு நினைக்கிறனால பிரச்சனையே அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே என்னோடதுன்னு வரும்போது மனசையும் இதையும் பிரிச்சு பாக்குறதே இல்லை. மனுஷங்க வேற எதுவும் பிரிச்சே பார்க்காதனால எல்லா வாழ்க்கையிலும் இது நடந்துகிட்டு தான் இருக்கு. என் வாழ்க்கையில இது நடந்துட்டு இருக்கனால தான் இதை நான் ஸ்ட்ராங்கா இந்த புரிதலுக்கு சொல்றேன். அப்ப நீங்க ஒரு மொபைலை எப்படி ஆப்ரேட் பண்றீங்கன்ற மாதிரி அது மனசுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு கார் ஆப்ரேட் பண்றீங்கன்னா அது ஒரு மனசுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது வேற இது வேற. நம்மளோட இது எல்லாமே வந்து யோசிச்சோம்னா அந்த கஷ்டங்களை வந்து வராது. நீங்க எல்லாருமே ரெண்டுமே மூழ்கிட்டு இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா பிரச்சனை அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. அங்கதான் எல்லா விஷயத்தும் மனச புரிதல் இல்லாதனால எல்லாத்தையுமே அதுல போயிட்டு அடைக்கிறது, எல்லா டாபிக்ஸ்லயும் போறது, இது கிடைக்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டு போட்டு ஓவர் ஃபுல் ஆகி அது என்ன ஆகுதுன்னா ஒரு சர்டன் டைம்ல வெடிக்கிற ஸ்டேஜ்ல வருது. நீங்க ஒரு ஞானியை பாருங்க, ஒரு சித்தரை பாருங்க, இல்ல நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் அவங்க ஏன் அந்த நிலைக்கு போயிருக்கிறாங்கன்னா மனசு வேற உயிர் வேறன்னு புரிஞ்சனாலதான் அவங்க ஒரு பெரிய ஞானி சித்தரா இருக்கிறாங்க. அந்த நிலைக்கு நான் அவங்களை வாங்குன்னு கூட நான் சொல்லல, அட்லீஸ்ட் புரிதல் இருந்துக்கோங்கன்ற. இந்த வலிக்கு காரணமே வந்து நம்ம தான். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். உயிர் இல்லாத சில விஷயங்களுக்கும் உயிர் உள்ள சில பேருக்கும் வந்து சில விஷயங்களை நம்ம போட்டு அடைச்சிட்டு அதுக்குள்ள போய் உட்கார்ந்து அந்த மனசுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு டிராவல் பண்றனால நம்மளுக்கு பிரச்சனை தான் வருது. நம்ம இதெல்லாம் விடுபட்டுன்றது எல்லாருமே சொல்றாங்க. மூல காரணமே அதுதான் சொல்றாங்க. உங்க மனசுக்குள்ளேயே நீங்க நிக்கிறீங்க. சைக்காட்டிஸ்ட் எல்லாருமே சொல்றது என்னன்னா, மனசை முதல்ல வந்து தெளிவுபடுத்துங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க, சாந்தமா இருங்க, காமா இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா புரிதல் வரதுக்கு. ஓ, இது இல்ல, இது மாய உலகம், இதுக்குள்ள சில விஷயங்கள் நடக்குது, நம்ம இது வேற மாதிரி நடந்துக்கணும், நம்ம வாழ்க்கை வேற, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தோல்வி வந்தாலும் எந்திரிச்சு வரதுக்கு வாழ்க்கையில இருக்குன்றது புரிதல், நம்மளுக்குள்ள புரிதல் இருக்கணும். இது எல்லாத்தையும் வந்து வாழ்க்கை இதுவும் நம்மளுக்கு தெரியுது, நம்ம தோத்து போயிட்டோம், இனிமேல் என்ன செய்ய போறோம்னு இதுவும் மனசுக்குள்ள போய் நிக்குது. அப்ப நான் என்ன பண்ணணும் எதுவும் தெரியாம இதுக்குள்ளேயே போய் நம்ம போய் உட்கார்றது. உட்கார்ந்து என்ன ஆகும்னா ஒரு பர்ஸ்ட் ஆகி கோவப்படுறது, அது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் நிக்குது. அது வேற எந்த இதுவும் யோசிக்காத தன்மையில போய் நிக்கும் போதுதான் உங்களுக்கு பிரச்சனையே வருது. அப்ப இந்த புரிதல் இருந்துச்சுன்னா, இது ஏன் திருப்பி திருப்பி புரிதல் புரிதல் நீங்க மனசு காரணம்னு சொல்றேன்னா, இந்த அனுபவம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். சில பேர் இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது. சில பேர் வந்து விடுபடுறது எப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டே இருப்பீங்க. இதை நான் ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து விடுபட்டு இது வேற அது வேற, இது புரிதல் இருந்தா தான் சில விஷயங்கள் பண்ணணுன்றதுக்கு வரனாலதான் மனசுக்குள்ள சில விஷயங்களை அடைச்சு போட்டுட்டு வைக்காம அதை சிறகடிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் உடம்போது, சில விஷயங்களை நம்ம தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போடும்போது, எனக்கு இவ்வளவுதான் லிமிட் லைஃப்ல, எனக்கு இதை தான் செய்யணும், இதுதான் கோல்னும் போது நான் அதை ஃபோர்ஸ் பண்றேன் தவிர என் மைண்டுக்குள்ள பாஸ்ட்ல நடந்த சில ப்ராப்ளத்தையும் ஃபியூச்சர்ல எனக்கு இதெல்லாம் வருமா வராதான்னு உட்கார்ந்து அது கூட சண்டை போடுறதுக்கு பதிலா ப்ராசஸ் மாத்திரம் நான் பண்ணிட்டு இருக்கேன். செய்ய வேண்டியது ஆக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன். இது கூட உட்கார்ந்து அந்த மனசுக்குள்ள உட்காந்துக்கிட்டு டெய்லி அதை வந்து உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு பிரச்சனை யோசிக்கும் போது அதுக்குள்ள மூழ்கி அதை ஆபத்தை ஏற்படுத்துறதுக்கு பதிலாக நான் தெளிவா வெளியில நின்று நான் இந்த மெக்கானிசம் யோசிக்கிறதுனால இந்த ஆக்ஷனை கொடுக்குறேன், செய்ய வேண்டியது பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு என்னென்ன இருக்கோ ஷெட்யூல் போட்டு லைஃப் நடத்துறதுனால மனசுக்குள்ள போய் நம்ம உட்காரல, அதை உட்கார்ந்து ஆராய்ச்சியும் பண்ணல. பாஸ்ட் is past, future வரப்போறது வரட்டும், இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்த பண்ணுவோம். இன்னைக்கு நான் விதை போட்டுட்டு இருக்கேன், நிச்சயமா நான் ஒரு மரமா வருவேன்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது வந்து என்னோட பணமோ காசோ புகழோ சந்தோஷம் எது வேணா வரலாம், ஆனா அது டைம் எடுக்கும். அந்த டைம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள நம்ம டிராவல் பண்ணுவோம். அப்ப டிராவல் பண்ணணும்னா எப்படி ஒரு மாங்காய் விதையை நம்ம வந்து அந்த கொட்டையை வந்து நம்ம போட்டு வளர்ந்து ஒரு ஏழு வருஷம் கழிச்சு வருதோ, அதுக்கு வரைக்கும் தண்ணி ஊத்துறதோ, அதுக்கு தேவையான எல்லா மருந்து அடிக்கிறதோ, எல்லா விஷயங்களும் பண்ணி அதை வளர்க்க வரைக்கும் அதை பாதுகாத்து எப்படி ஒரு விவசாயி வைக்கிறாங்களோ, இப்ப நம்ம மனசுன்றதுல இந்த பிரச்சனையில இருக்கு. மூல காரணம் இது இதுல இருக்கு. இப்ப இதுல இருந்து விடுபடணும்னா நான் ஒரு கோல் செட் பண்ணேன், அதை நோக்கி டிராவல் பண்றேன், அதுக்கு ப்ராசஸ் பண்றேன், அதுக்கு எனக்கு டைம் எடுக்கும். ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷம் ஆகும். ஆல்மோஸ்ட் நான் ரெண்டு வருஷம் கிராஸ் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள நான் அந்த இன்னும் சேஞ்சஸ் கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த ரிசல்ட்டை நான் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு இருக்கேன். எப்படி மாங்காய் மரம் கொஞ்சம் கொஞ்சமா வளருதோ, எப்படி அதே மாதிரி என் மனசும் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்சஸ் ஆகும்போது இதுல இருந்து அதுவும் விடுபடும் போது லைஃபை நான் நோக்கி ப்ராசஸ் போயிட்டே இருக்கேன், ஆக்ஷன் கொடுத்துட்டே இருக்கிற போது ஓடிக்கிட்டே இருக்கேன். ஓடும் போது என்னன்னா இதை யோசிக்கவே இல்லை, இதுல நடந்த தப்போ ரைட்டோ ப்ராப்ளமோ அதுல இருக்கிற நெகட்டிவோ அதை பத்தி யோசிக்காதுன்னு அதை தூக்கி போட்டு தெளிவா நிதானமாக சைலண்ட் is பவர்ன்ற மாதிரி லைஃப் அப்படி போக்கிட்டு இருக்கனால என் மனசுல இருக்கிற ப்ராப்ளத்தை தூக்கி எறிஞ்சு அது எரிச்சிட்டு கூட போட்டேன். அதை போட்டோன்னு சொல்லி குழி தோண்டி கூட போச்சு வச்சுட்டேன். அப்ப அது மீறி நம்ம பண்றதெல்லாம் புது விஷயங்கள் புதுசா இருக்கும்போது அதை உள்ள போடுறேன். திருப்பி நான் மொபைல் மாதிரி ஆப்ரேட் பண்றேன். மனசையும் நான் என்னைய புரிஞ்சுக்கிட்டேன். கார் ஓட்டுறேன், ஆனா கார் ஓட்டுறது நான் ஓட்டுறேன், ஆனா கார் தனி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது லைஃப் அதை புரிதல் நம்மளுக்குள்ள ஒரு ஞானி மாதிரி யோசிக்கிறதும் சித்தர்களை மாதிரி நம்ம யோசிக்கிறதும் இருந்தோம்னா லைஃப்ல பிரச்சனைகள்ன்றதை கண்டு ஓடாம அதுக்கு எப்படி சால்வ் பண்ணலான்ற நமக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்கும். அந்த சொல்யூஷன் எடுத்துட்டு மூவ் ஆன் பண்ணலாம். லைஃப்ல எப் எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த வீடியோல வர்றது, நான் போடக்கூட வீடியோக்கள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் வரும்னு ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனல்ல வராத ஒண்ணுக்கு நாலு வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். Thank you friends.